ஐயோ அது தெரியுதா? அது என்னதுன்னு கேக்குறேன்.
டேய், உன்னது இல்ல என்னதுன்றல.
என்னையா ஆய் ஓயின்னு எதை அதர்ச்சி என்னையா?
ஏன் என்னவா என்னையா
இல்ல என்ன மிரட்டி என்ன? வந்தது தப்பு, அப்புறம் ஓயினா என்னையா?
வந்தா தப்புன்னு நீங்க சொல்லாதீங்க. வந்ததுனால வந்திருக்கேன்.
நான் தான் சொல்லி அப்புறம் என் இடத்துக்காரன் நான் தான் சொல்லுவேன்.
நீ சொல்ல வேணா. ஆக இப்ப விரட்டி பிடிக்கிற நேரத்தில் தடுத்துட்டீங்களா?
அடே அப்பா, என்னத்தப்படி விரட்டி நீங்க புடிச்சு கிழிக்க போறியா? சரி நான் கேட்கிறேன்.
7. மதிப்புக்குரிய மரக்குளத்தைச் சேர்ந்த தன்னம்மாள் ரேடியோஸ் உரிமையாளர் எனது அன்பு அண்ணன் முத்துராஜன் அவர்கள் என்னை பாராட்டி 500 ரூபாய் அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்பு அண்ணன் முத்துராஜ் அவர்களுக்கும் அண்ணா அவர்கள் குடும்பத்தாருக்கும் என் சார்பாகவும் எனது கலைக்குழு சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டீயை குடிச்சுக்கிட்டே பேசுவேன் நானு.
பேசி அவனை யாரையும் வேணாம்னா. ஆமா, இப்ப என்ன சொல்ல வர்றீங்க?
விட மாட்டேன். இங்கே வரியா?
என்ன சொல்லிட்டல்ல, எனக்கு சொந்தமானது இல்ல, அதான் சொல்லிட்டு இல்லையா?
என்ன போகுது அதை விவரமா சொல்லுங்க. என்ன போடு சொந்தமானது என்னது? யோ சொந்தமானது என்னதியா?
சொந்தமானது சொல்லிட்டே அப்புறம் என்ன?
யோ சொந்தமானது தெரியுதியா? சொந்தமானது என்ன?
அதான் எனக்கு சொந்த மானது. மானு மானு மானு.
மானா? மானா
ஆமையா, மான பார்த்து விரட்டி விரட்டி மானு ஓடி வந்து உங்களுடைய வனத்துக்குள்ள உள்ள பூந்துருச்சு. பிடிக்கிற நேரத்துல நீங்க தடுத்துட்டீங்க.
இதுக்குள்ள ஓடிச்சா உங்க மானா?
ஆமா ஆமையா, பார்த்தேன்.
கண்ணால பாத்தீங்களா?
என்ன
இப்படி ஒரு அபட்டமான பொய்ய சொல்றதுக்கு ஒரு மனசு உறுத்தலையா?
என்னை பார்க்கல போய் பேசுற மாதிரி தெரியுதா?
அப்ப என்னைய பார்க்கும்போது பொய் பேசுற மாதிரி தெரியுதா?
நீங்க தேவையில்லாம பேசுறீங்க.
இங்க பாருங்க, நீங்க ஏதாவது வம்பு இழுக்கணும்னு நோக்கத்துல வந்திருக்கீங்க.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் மாட்டி முதல்ல தெரிஞ்சுங்க.
ஒரு நேரம் இருந்தாலும் ஒரு நேரம் அப்புறம் விதமாக விட மாட்டியா?
நான் ஏன் தெரியுமா பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்? ஏன் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்?
ஏன்
வீட்டை விட்டு புறப்படலே சொன்னாங்க.
பொம்பளை சொல்றா பாருங்க, இதை குடிக்க நான் குடிக்கிறேனா?
வெக்கம் இல்ல உனக்கு?
அவ பேசினா பேசுன, இன்னைக்கு மெத்தமா, நேத்து பேசினா, முந்தானத்து பேசினா, நாளைக்கு அவதான் பேசுவான்.
பெரிய வீர மாதிரி பேசுற நீ.
பேசத்தான் செய்வேன், என் பொண்டாட்டி தானே, பேசிட்டு போற.
அப்படியா? சரி, அப்ப வீட்டு இன்னைக்கு ஏன் இவ்வளவு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்?
ஏன்?
நீ யாரும் பெரிய அடிதடி கூட ஆயிருக்கும். ஏன் பொறுமையா பேசுறேன்?
ஏன்?
வீட்டோட பொறுமையிலே சொன்னாங்க.
ஓஹோ, என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க? மற்ற நாள் மாதிரி இல்லாம இன்னைக்கு மரக்குளத்துக்கு போயில ரொம்ப அமைதியா போயிட்டு வாங்கன்னாங்க.
சரி, ஏன் என்ன ஏன் ஏன்?
ஏன்னு கேட்டேன். நீங்க வேட்டைக்கு புறப்படும்போது கொஞ்சம் அசதியில படுத்துட்டேன்.
சரி, ஓ,
ஒரு தூக்கம், அந்த தூக்கத்துல ஒரு கனவு. என்னமா கனவுன்னு என்ன கனவுன்னு கேட்டேன்.
சரி,
அப்பதான் நல்ல கனவுண்டா நாலு பேர்கிட்ட சொல்லலாம், நான் கண்டது கெட்ட கனவு, சும்மா சொல்லுமா அப்படின்னு. அப்பதான் சொன்னாங்க, ஒண்ணுமில்லடா, ஒண்ணுமில்லைங்க, நீங்க வேட்டைக்கு போற போது வேட்டைக்கு போற இடத்துல ஒரு அரை கிறுக்கேன் உங்களை வரி மதிச்சுக்கிட்டு ரொம்ப வீம்பா பேசுவேன்.
சரி, ஆ ஆ ஆ.
பாக்குற எப்படி இருப்பான் தெரியுமா? ஆம்பளை மாதிரியும் இல்லாம பொம்பளை மாதிரியும் இல்லாம
ஏன் அப்ப கேவலமாவா கிடக்குறேன்?
இருப்பேன்.
ஐயா
புலி நேரத்துல துணி ஓட்டிருப்பேன், தலையில எல்லாம் கட்டு கட்டி இருப்பேன். தேவையில்லாம பேசி நீங்க கோவப்பட்டு கையில வச்சுக்க அம்ப வச்சு வாயிலே குத்துற மாதிரி கனவண்டேன் பார்த்து போயிட்டு வான்னாங்க.
ஆத்தாடி,
அடையாளம் சரியா இருக்கு, ஒழுக்கமா பேசிக்க.
வேணாமியா, ஏற்கனவே இந்த வாய் 40 ஏக்கர்ல கிழிஞ்சு கிடக்கு.
சரி சரி சொல்லுங்க சும்மா.
நான் என்ன கேட்கிறேன்னா, மானு உங்க மானு, நீங்க வந்து சொல்ல நான் இல்லைன்னு சொல்ல.
என்னுடைய மான் சரிங்க.
நம்மளுக்குள்ள இப்படி பிரச்சனை வரும், அப்புறம் வாய் தகராறு வரும், அப்புறம் கை நீட்டுற மாதிரி வரும், அப்புறம் அடிதடி வெட்டு குத்து ரத்த பள்ளியில விழுந்து போயிடும்.
சரி. சரி. அடேப்பா, இதெல்லாமா விழுகும்?
நல்ல நாள் பொழுதெல்லாம் வேண்டாம். நான் என்ன சொன்னா மானை பார்த்த நீங்க தானே?
சரிங்க. ஆமாங்க.
மானை எங்க பாத்தீங்க?
அப்படி கேட்கணும். மானை எங்க பாத்தீங்க? இந்த உலகத்திலே உயரமான இடம்னா அது எங்க இடம் தான். எங்க இடத்த எங்க இருந்து வேணாலும் பார்க்கலாம்.
எங்க இருந்து வேணாலும் பார்க்கலாம்.
ம், இங்க ரொம்ப பக்கம்.
எங்க ஊர்ல இருந்து பார்க்க முடியுமா?
பாக்குறீங்களா? இதா தெரியுது பாருங்க.
என்ன?
இதா தெரியுது பாருங்க.
ஆமா, மாமா சீரியல் பல்பை கட்டி தொங்க.
என்ன? அதுக்கு நேர பாருங்க, மலை மலை, ரெண்டு மலை, ஒரு பெரிய மலை, இன்னொரு சின்ன மலை தெரியுதா?
யோ, இங்க என்னைய பாரியா, அது மலை இல்லையா, லயனு போகுதியா இங்க?
என்னையா? அதுக்கு நேரம் மேல பார்க்க சொன்னேன். ரெண்டு மலை, ரெண்டு மலை கிடைக்கல, தண்ணி திரு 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 திருன்னு வடிது பாருங்க.
மலை இல்லையா, அது வீட்டு மேல சிண்டெக்ஸ் வச்சிருக்காங்க.
என்ன? இல்ல, நீங்க சொல்ற மட்டும் நாங்க நம்புறோம்ல, நாங்க சொல்றதை நீங்க நம்பணும்.
நம்ப, அது எப்படி நம்புறது?
நீங்க சொல்ற நாங்க நம்புறோம்.
இல்லாததை எப்படியா நம்புறது?
ஏ, நீங்க சொல்ற நாங்க நம்புறோம்.
இங்க பாருங்களேன், திரும்பி பாருங்களேன், எங்க மலையை பாத்தீங்களா?
என்ன இதானே மலை?
இதுதான் எங்க மலை. இந்த ஓடைக்கு இடையில பாத்தீங்கன்னா பாலம். எங்க அப்பா எவ்வளவு சிரமப்பட்டு இந்த பாலம் கட்டுறதுக்கு எவ்வளவு கம்பி வாங்கி எவ்வளவு சிரமப்பட்டு போட்டிருக்காரு.
அப்படியா?
இந்த வீடு கட்டின மனுஷன் சண்டால, இதுதான் எங்க வீடு.
அப்படியா?
ஆமா,
இப்ப நீங்க சொல்ற அப்புறம் நம்புறோம்ல.
இந்த பிராய்லர் கோழி இங்கேயே தான் கிடக்கும்.
பிராய்லர் கோரியா கொக்காவாயா? என்ன இல்ல கொக்கா கொக்கான்னு கேட்டேன்.
கொக்காவா? கொக்கு கொக்கு.
ஆக இப்ப இந்த தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இந்த ரெண்டு வீடு யார் வீடு சொன்னீங்க?
ஆமா, எங்க வீடுதான்.
அது என்னையா பொது கழிப்பற மாதிரி இருக்கு, வீடு மாதிரி தெரியலையே.
யோ, பொது கழிப்படையா? வீடு தான்.
வீடை கட்டுனது யாரு?
அப்புறம் என்ன பாத்ரூம் கட்டி விட்டுருக்காரு.
வீடை கட்டுனது யாரு?
வீடு கட்டினது எங்க அப்பன் தான்.
உங்க அப்பா தானா?
ஆமா.
நான் கேட்கிறேன், உங்களுக்கு வழி இல்லையா இல்ல வக்கு இல்லையா? கட்டின வீட்டுக்கு கதை ஓடாம இருக்கீங்க ஏயா?
இப்படி கேவலப்படுத்தலாமா? யோ, வசதி வாய்ப்பு கம்மியா, அதனால கொஞ்சம் அப்படி போட்டோமியா.
அப்ப இதுகளையெல்லாம் நாங்க நம்புறோம்ல.
இதெல்லாம் சரியா இருக்கு. பாரு, தண்ணியை பாரியா, வத்தாத நதியை எப்ப பார்த்தாலும் இந்த தண்ணி ஓடிக்கிட்டே தான் இருக்கும்.
எங்க மலையை மட்டும் ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? இது தண்ணி.
ஆமா, அங்க பாருங்க, தண்ணி இங்க பாருங்க. இந்த தண்ணி இல்லைன்னா
சரி, இப்ப நாம நம்பணும்னா இன்னொன்னு செய்றீங்களா?
இந்த வாத்து பூரா செத்துரும்.
சரி, நான் நம்பணும்னா இன்னொன்னு செய்றீங்களா?
என்ன?
விறுவிறுன்னு போய் அந்த தண்ணியில ஒரு கை தண்ணி அள்ளிட்டு வாங்க.
ஐயா ஐயா,
இல்லாட்டி 1க்கு 2 குடம் தண்ணி கொண்டாந்து உள்ள வச்சிருக்காங்க. எடுத்து கொண்டாந்து அந்த தண்ணியில ஊத்தி விடுங்க.
இதை எது இந்த சீன்ல ஊத்தி விட கருப்பு ராஜா போட்டுக்கிட்டு ஊமை குத்தா குத்தா.
அப்ப இதையெல்லாம் நாங்க நம்புறோம்ல. எங்க மலையில மட்டும் தண்ணி வருதுன்னா நம்புறீங்கல்ல?
நான் இல்ல நம்பல, நான் உயிரே போனாலும் போய் சொல்ல மாட்டேன்.
உங்க மலை எல்லாரும் கண்ணுக்கும் தெரியும். என் மலை யாரு கண்ணுக்கு தெரியும் தெரியுமா? இந்த உலகத்திலே ஒருவனுக்கு ஒருத்தியாக நீதியோடு நேர்மையோடு நியாயத்தோடு பொய் பேசாமல் எவன் வாழுகிறானோ அவனுக்கு மலை தெரியும்.
யாரு எனக்கு?
யாருக்கு தெரியாது?
யாருக்கு?
அடுத்த சொத்தை நோக்கி நிற்கிறது, அடுத்த முண்டாட்டியை நோக்கி நிற்கிறது, கொலை கொள்ள கற்பழிப்பு. ஏன் முறதவர் எவன் மாமியால வச்சிருக்கானோ அவன் கண்ணுக்கு மழை தெரியாது. இப்ப பாரு.
யா ஆத்தி, நான் என்ன செய்வேன்? 5 மலையில இருக்கு.
ஏயா முதல்ல மழையே இல்லைன்னு.
ஏயா மழை தெரியலன்னா மாமியால வச்சிருக்கோம் சொல்லுவியாயா? ஒரு விளங்காத ஆலியாச்சு.
சரி, அப்ப மழை தெரியுதுல?
மழை தெரியுதியா?
மலைக்கு சொந்தக்காரன், வெள்ளி மலைக்கு சொந்தக்காரன்.
அப்படியா?
ஆமாங்க.
மாடு உள்ள போயிருக்கு. இந்த வெள்ளி மலைக்கு சொந்தக்கார நீங்க.
மாடு உள்ள இருக்கு. ஆமாங்க.
மானை தேடி வந்தது நீங்க.
ஆமாங்க.
வேட்டைக்கு வந்தது நானு.
நீங்க.
மானு உங்களுடைய மானு.
என்னுடைய மான்.
இந்த இடம் என்னுடைய இடம்.
சரிங்க.
காவலுக்கு வந்தது நானு, வேட்டைக்கு வந்தது நீங்க.
நீங்க. நானு.
அப்படித்தானே?
ஆமாங்க.
மானை பாத்தீங்களா?
பார்த்தேன்.
மானை பார்த்தது அங்கே தானே?
ஆமா.
ஓடி வந்த மானு உள்ள நுழைஞ்சது உண்மை தானே?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
மானு உள்ள போன மானா ஆண் மானா பெண் மானா?
பெண்மான்.
பெண் மானு எப்படி சொன்னியா? எதை வச்சு சொன்னியா? எங்க அடையாளத்தை சொல்லுங்க பாப்பான்.
மானுக்கு அடையாளம் சொல்லிடுவா.
மானுக்கு அடையாளத்தை சொல்லியா?
சரி, ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு சீக்கிரமா முடிப்போம்ன்றது தெரியல. மானுக்கு அடையாளம் கேட்ட காரணத்தினால மானியுடைய அடையாளத்தை சொல்லிட்டு.
ஐயா.
ஆமா, மானுக்கு அடையாளம் என்ன?
ஐயா. ஐயோ.
டேய், நீ தானே கேட்ட?
ஐயா ஐயா, மானுக்கு அடையாளம்னா அந்த அடையாளம் இல்ல ஐயா.
மானுக்கு அடையாளம் சொல்றீயா? சரி, அப்புறம் ஏன் மானுக்கு அடையாளம் என்ன?
ஐயோ, அடையாளம்னா நான் கேட்கறது புரியல.
எப்படி
ஆனா பெண்ணாங்கிறது எப்படி பாத்தீங்க?
ஓ, ஆனா பெண்ணான்றதை எப்படி பாத்தீங்கன்றீங்களா?
எப்படி பாத்தீங்க?
சரி, இப்ப நான் கேட்கிறேன், நீங்க ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளை.
கிடையாது.
ஆம்பளை தான்.
இல்ல,
யோ லட்சுமணா, நீ வந்து தொட்டு பாருடா, வாடா, புடிச்சாது பாருடா. அந்த ஆளு சந்தேகப்படுறாருடா.
நீ பொம்பளை பிள்ளை.
அடே லேசா ஒரு அமுக்காவது அமி.
டேய், நீ பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை பிள்ளையா
எனக்கு தான் தெரியும் நீ பொம்பளை பிள்ளை. டேய் டேய்,
சொல்றியா, அப்புறம் நம்ப மாட்டேங்கிறீங்களே. அப்புறம் ஆம்பளை பிள்ளையா?
பொம்பளை பிள்ளையா என்ன விடியா? ஏ, நீ ஆம்பளை ஆம்பளைனா நான் நம்ப முடியுமா?
ஏண்டா இங்க
ஏ, என்ன அது? டேய் லட்சுமணா பாரியா.
ஆம்பளை
ஏ, நீ பொம்பளை பிள்ளையா?
ஆம்பளை பிள்ளையா?
ஏய், ஏன் பொம்பளை பிள்ளைன்னு?
ஏன் நான் பிறந்தேன் எங்க அம்மாவுக்கு.
நீங்க யாருக்கு பிறந்தீங்க? உங்க அம்மா ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளை.
பொம்பளை தானே.
அம்மா.
பொம்பளை பிள்ளை பார்த்தா
ஓ, பொம்பளை பிள்ளை பார்த்தா பொம்பளை பிள்ளையா?
அந்த பொம்பளை பிள்ளை நீங்க.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
அந்த பொம்பளை பிள்ளை நீங்க, சரிங்களா?
சரி சரி சரி, அப்படியா?
ஆக இது வந்து பெண்மான்.
பெண்மானு குட்டி போட்டதா குட்டி போடாததா?
மானை பிடிக்க முன்ன படுற வாடு. ஆமா, குட்டியோட புருவத்தனமான மானு.
அத குட்டி ஓலையில எப்படி பாத்தீங்க?
மானை விரட்டின விரட்டுற பொழுது குட்டி ஓடுதுன்னா குட்டிக்கு ஏதாவது ஆபத்தான் திரும்பி பார்த்துருக்கும். ஒரே ஓட்டமா ஓடிச்சு இல்லையா? அதனால குட்டி ஓடாத மானு.
சரி, குட்டி போடல.
போடல,
சென என்ன பிடிச்சிருக்கான்னு பாத்தியாலா?
புருவத்தனமான மானு. பிடிக்கல. இல்ல இல்ல இல்ல, என்னையா தெரியாதா?
சுத்தமாவே சென்னையிலே ஒரு மாதம் 2 மாதம் சென்னையா?
எனக்கு பக்குவம் பருவம் தெரியாதா?
அப்படி கிடையாதுயா ஐயா. நிற மாதம்னா தலை தலைன்னு கொழு கொழுன்னு இருக்கும்.
சரி,
இது ஒரு மாதம் 2 மாதம் சென்னைனா வயிறு தெரியாதுல்ல.
கிடையாது, எனக்கு தெரியும். அப்படியெல்லாம் கிடையாது கிடையாது.
அப்ப பரம்பரை வேட்டைக்காரு, பஞ்சத்துக்காக வரல.
ஆமையா, பஞ்சத்துக்காக கிடையாது.
சரி, கொம்பு இருக்கா கொம்பு இல்லையா?
நான் பார்த்த என்ன மானு?
ஆண்மான்.
ஆண்மானா? நான் பார்த்தது பெண்மானியா?
அப்புறம் என்ன மானு? ஓ, பெண்மான் தானா?
மறந்துட்டு பேசுறியா? பெண்மானியா?
பெண்மானு.
இப்ப மான்ல எந்த மானு கொம்பு இருக்கும்?
ஆண்மானுக்கு கொம்பு இருக்காது.
பெண்மானுக்கு? ஆண்மானுக்கு
கொம்பு வந்து நல்லா கிளகிளையா பிரிஞ்சிருக்கும்.
கிளகிளையா பிரிஞ்சிருக்கும்ல ஆண்மானுக்கு.
ஆமா,
பெண்மானுக்கு கொம்பு இருக்காதுல.
கொம்பு இருக்காது.
ஏன்னா அந்த உலகத்துல ஆண் வர்க்கம் தான் அழகு.
ஆமா ஆமா, அழகு.
ஆண் வர்க்கம் தான் அழகு. ஒரு மயில பாருங்க, ஆண் மயில பாருங்க, அதே நேரத்துல பெண் மயில பாருங்க.
சரி, நல்ல தோகை நீளமா இருக்கும்.
சரி, ஒரு கோழி வர்க்கத்துல சேவலை பாருங்க, ஒரு கோழியை பாருங்க, மாடு வர்க்கத்துல காளை மாடை பாருங்க, பாத்தீங்களா?
குறுகியதா இருக்கும். சேவலுக்கு நல்லா கொண்டை இருக்கும். ஆமா ஆமா, நல்லா பெருசா இருக்கும்.
ஆக பாத்தீங்களா?
ஆமா, திமிழ் இருக்கும்.
ஆக ஆண் வர்க்கம் தான் அழகு.
ஆமா, சரி.
சரிங்களா? இப்ப ஆண்மானுக்கு கொம்பு கலகலையா இருக்கும்ல, பெண்மானுக்கு கொம்பு இருக்காதுல. நான் பார்த்த பெண்மானுக்கு கொம்பு இருக்கு.
மான இருட்டுல பாத்தியா பகல்ல பாத்தியாயா?
இப்ப தனியா பார்த்தேன்.
இப்பதான் பாத்தியா?
ஆமா, கொம்பு அரையடி.
எவ்வளவு நீள கொம்பு இருக்கு? அரை அடினா?
அரையடினா அரையடி தான்.
அப்படியா?
ஆமா,
எப்படி கொம்பு அப்படி தள்ளவி எப்படி பிடிப்பீங்களா இல்ல கொம்பை மட்டும் பிடிப்பீங்களா?
அந்த நேரத்துல என்ன தோணுதோ அப்படியே பிடிப்பேன். ம்,
கொம்பை சும்மா பிடிப்பீங்களா இல்ல போட்டு நசுக்குவீங்களா?
டேய், ஏன் ஜவுரியும் எப்படி பிடிப்பேன்ட்டு.
சரி விடியா, உன் ஜவரியம்னா உன் பேர் என்னையா?
கந்தவிடம் என்னையா?
கந்த வேடனா?
கந்த வேடே.
ஷோ, அடே விளங்காதவளா, அடே.
டேய்.
அட அரசோளத்த.
டேய்.
இங்க வாடுறா டேய்.
அரச வளர்த்தியா?
அட அரசோளத்த இங்க கேளுடா, நாசமத்து போறவனே.
டேய்.
என் மச்சுனண்டா. ஐயோ.
என்ன திடீர்னு மச்சினு இருக்க?
ஏய், என்ன தெரியுதா தெரியாயா?
ஏய், என்னையா பேரை கேட்டாலும் மச்சினன்ற?
யோ, உங்க பேர் என்னையா?
மச்சினே அப்படின்னா?
என்னையா பின்னாடி போய் பாத்துக்கிட்டு இருக்க? இங்கிட்டு வாயா.
மச்சினே அப்படின்னா டேய், உங்க அப்பா நம்பி.
ஆமா.
ஏ, உங்க அப்பா நம்பி.
ஆமாயா.
அப்படின்னா உங்க ஆத்தா, உங்க ஆத்தா.
ஏன் நோத்தா நங்கை மோகினி.
ஏ, உங்க ஆத்தா நங்கை மோகினி.
ஆமா.
நீங்க 7 பேரு. வீரத்தேவன், உன் தங்கச்சி வள்ளி.
ஆமாயா.
மாப்பிள.
மச்சான். அப்படியா ஐயா பாப்பா.
இங்க அப்படியே ஆக்கவா.
சூப்பர்.
ஏன் மாப்பிள?
ஆச்சு நக்கி போடுவா.
என்ன மாப்பிள?
என்ன மச்சான்? ஐயோ ஐயோ ஐயா,
ஏய்யா. சின்ன பிள்ளைல ஒரு மாதிரியா இருப்ப, இப்படி என்ன எப்படி இருக்கா?
அடே, இது என் மச்சனண்டா. நானும் என் மச்சானு சின்ன பிள்ளையில எப்படி விளையாட்டுல விளையாடுவான்?
என்ன அடேப்பா. ஏய்யா, அப்ப சின்ன பிள்ளைல நடந்ததெல்லாம் ஞாபகம் அப்படியே வச்சிருக்கீங்க.
மச்சான், அடே என் மச்சனே சின்ன பிள்ளையில டவுசரே போடுறது இப்ப போட்டுக்காயா?
எப்ப பார்த்தாலும் தூக்கி தூக்கி பாப்பேன். ஏன் மாப்பிள?
என்ன மச்சான்?
இதெல்லாம் சரியா சொல்றீங்களே, உங்களுக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் இருக்கா?
அடே லட்சுமணா, என் மச்சனே கம்மாயில குளிக்கும் போது மொட்டை குண்டியோட தான் குளிக்கிறது.
கேட்டாங்களாயா?
ஏ, சரி சரி.
ஆமா.
சரி, சரி. என்ன மச்சான்?
நான் கேக்குறேன், இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு இன்னொன்னு ஞாபகம் இருக்கா?
என்னது?
இப்ப அந்த உங்க அம்மா இருக்காங்கல்ல, நங்கை மோனி.
ஆமா.
யாரு தெரியுமா?
யாரு?
எங்க அத்தை.
ஆமா.
எங்க அத்தையே வந்து உங்க அப்பே நம்பிராசனை கட்டி கொடுக்குற பொழுது உங்க குடும்பத்துல அவ்வளவு கஷ்டம். நீங்க அப்ப எல்லா பேருமா சேர்ந்து சோத்துக்கு என்ன பண்ணீங்க தெரியுமா?
சோத்துக்கு எல்லாம் ஒண்ணா உட்காந்து என்னன்னு கேக்குறேன்.
டேய். இல்லையா, கஷ்டப்பட்டீங்க.
சரி.
எல்லாரும் அப்படியே இங்க வேலிமலையை விட்டுட்டு வெள்ளிமலைக்கு எங்க மலைக்கு வந்துட்டீங்க.
சரி.
வந்து அங்க நீங்க தங்கி இருக்கிற பொழுது நம்ம வீட்டு பக்கத்துல கருப்பாய் மக ஒரு பிள்ளை இருந்துச்சுல.
ஆமா, மூக்கு நோண்டி புள்ளதல்லி.
ஐயோ, குளிக்கவே மாட்டா. ஆனா நீ ஒரு விளங்காத ஆளியா?
ஏயா?
அவங்க அம்மா 100 நாள் வேலைக்கு போற நேரம் பார்த்து நீ போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்து அந்த பிள்ளை வந்து அவங்க ஆத்தாட்ட சொல்லி அவங்க ஆத்தா வீட்டுல இருந்து பெரிய விளக்க மாத்த எடுத்துட்டு வந்து உன்னை தலையிலேயே அடிச்சாங்களே, ஞாபகம் இருக்கா?
இதை இப்போ விளக்கமா இவ்வளவு விவரமா இங்க மரக்குளத்துல யாரும் கேட்டாங்களா? நீ நாடகத்துக்கு வந்தியா, நீ கேவலப்படுத்த வந்தியாயா?
போயா, நீ எல்லாம் ஒரு ஆளு விளக்க மாட்ட அடி.
சரி, நான் கேக்குறேன்.
ஒரு நல்ல விளக்கா விளக்க மாட்ட அடி வாங்கலாமியா? குளிக்காத பிள்ளை. ஐயோ, துணி.
சரி விடிய, இங்க வா. எத்தனை அடி அந்த பொம்பளை அடிச்சிச்சு?
உடனே வந்து அடிச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம பக்கத்துல இருந்தல ஓடிட்டேன். உடனே ஒரு சீமக்கலத்துல உட்காந்து பாக்குறேன், அடிக்க அப்புறம் எண்ணிக்கிட்டே இருந்தேன்.
எத்தனை?
30 அடி உன் தலையில விழுந்துச்சு.
உன்னையோட பழக்க வழக்கம் வச்சுக்கலாமாயா?
ஏன்?
ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை அடிக்கும் பொழுது போய் விலகுறியா? போய் எண்ணிக்கிட்டு கிடந்திருக்கியா?
எதுக்கு? ஏய்யா, நீ கையை பிடிச்சி இழுப்ப, நீ விளக்க மாத்த அடி வாங்குவ, நான் கூட வந்து விலகி எனக்கு அடி விழுகுன்ற.
உன் பழக்க வழக்கம் இன்னையோட நான் மரக்குளத்தோட விட்டுறையா.
சரி, இப்ப நான் மலைன்னு சொன்னேன்ல, பொய்.
ஆமா. மலைன்னு சொன்னது பொய்யா?
ம். மாடுன்னு சொன்னல, அதுவும் பொய்.
ஆமா. அப்ப மாமியால வச்சிருக்கிறது நல்ல வேலை.
எல்லாமே பொய். தேடி வந்தது உன் தங்கச்சிய.
இவ்வளவுதானே மச்சான்?
என்னையா?
நம்ம பரம்பரையை கூட்டிக்கிட்டு ஓடுறது சரிங்களா?
நல்ல பழக்கம். சரி.
என்னைக்கு நல்ல கல்யாணம் பண்ணி இருக்கிற மணவரையில உட்கார்ந்து கட கடன்னு.
அதானே.
இப்ப நான் கேக்குறேன், உங்களுக்கு ஒரே ஒரு தங்கச்சி தானே?
ஆமா.
இன்னொரு உள்ள சத்தம் கடிச்சாதாரு?
அது என் ஆளு.
உங்காளா?
ஆமா.
உங்காள்னா உங்களுக்கு என்ன வேணும்?
ஓ, எனக்கு வந்து என் பொண்டாட்டி, உங்களுக்கு வந்து.
உனக்கு பொண்டாட்டினா எனக்கு என்ன வேணும்?
ஆ, உங்களுக்கு பொண்டாட்டி தான்.
டாய்.
அப்புறம் நீ என் பொண்டாட்டி.
இல்லையா, நீ வந்து என் மச்சினையா?
ஆமா.
உனக்கு பொண்டாட்டினா எனக்கு என்னையா வேணும்?
தங்கச்சியா?
தங்கச்சி வேணுமாய்யா?
ஆ.
அப்படின்னா ஓ முண்டாட்டி ஏன் தங்கச்சி?
ஆமா.
ஏன் முண்டாட்டி ஓன் தங்கச்சி.
பொண்டாட்டி.
அப்ப ஓ முண்டாட்டி ஏன் முண்டாட்டி ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்க. வர்ற மாதிரி போய் வர்ற மாதிரி வரட்டும். வள்ளி யாரு எனக்கு சரியா தெரியும். வருவார்.